TNPSC group four மாதிரி வினாக்கள் பொதுத்தமிழ் வினா எண் அறுபத்தி ஒன்று. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெறும் உயிர் எழுத்துக்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ ரெண்டு, பி நாலு, சி ஐந்து, டி ஆறு. ஆன்சர் டி ஆறு. வினா எண் அறுபத்தி ரெண்டு, பொறுத்துக. ஆப்ஷன் ஏ வினைமுற்றுத்தொடர் டேஸ் ஒன் உடைந்த நாற்காலி, பி விழித்தொடர் டேஸ் டூ வந்து நின்றான், சி பெயரெச்சத்தொடர் டேஸ் த்ரீ கண்ணா வா, டி வினையெச்சத்தொடர் டேஸ் ஃபோர் வந்தான் ராமன். ஆன்சர் ஏ வினைமுற்றுத்தொடர் வந்தான் ராமன், விழித்தொடர் கண்ணன் வா, பெயரெச்சத்தொடர் உடைந்த நாற்காலி, வினையெச்சத்தொடர் வந்து நின்றான். ஆன்சர் ஏ. வினா எண் அறுபத்தி மூணு, கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஆப்ஷன் ஏ நகுதல் சிரித்தல், பி கிழமை ஆடை, சி இடுக்கண் நட்பு, டி கேண்மை துன்பம். ஆன்சர் ஏ நகுதல் சிரித்தல். வினா எண் அறுபத்தி நாலு, சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறையை பாடியவர் யார்? Option A Thirugnana Sambandar, B Thirunavukkarasar, C Thirumoolar, D Manikkavasagar. Answer C Thirumoolar. வினா எண் அறுபத்தஞ்சு, தவறானவற்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ மலர்பாதம், பி மரச்சட்டம், சி சுடுசோறு, டி எழுதுபொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மலர்பாதம். வினா எண் அறுபத்தி ஆறு, கீழ்கண்டவற்றுள் தாயுமானவர் காலம் எது? ஆப்ஷன் ஏ கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு, கி பி கிபி பதினேழாம் நூற்றாண்டு, சி கிபி பதினாறாம் நூற்றாண்டு, டி கிபி பதினஞ்சாம் நூற்றாண்டு. ஆன்சர் ஏ கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு.